எல்லா பிரச்சனைகளுக்கும் தியானம்தான் தீர்வா?
ஓம் சாந்தி. இப்போ எல்லாருக்குமே பிரச்சனைகள் உடலுக்கு மட்டும் கிடையாது. அதிகமான பிரச்சனைகள் எல்லாருக்கும் எதில் வருது? மனதில் இருக்குது. மனசில் குழப்பம், நம்பிக்கையை இழந்துறது, தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது, தைரியம் இல்லாமல் இருக்கிறது, ஒரு தோல்வி வந்தால் எதிர்கொள்ள முடியாமல் அதை தற்கொலை செய்து கொள்வது, குடும்பத்தில் ஒருத்தர் இன்னொருத்தரோட விட்டு கொடுத்து ஒற்றுமையாக போகாதனால எல்லா குடும்பமும் இப்போ எல்லாம் நியூக்ளியர் ஃபேமிலி ஆயிடுச்சு. எல்லா ஒரு உறவுகள் சரியாக நடத்த முடியாதனால டிவோர்ஸ் அதிகமாயிடுச்சு. இப்போ இதெல்லாம் என்ன மனப்பிரச்சனைகள். அப்போ இந்த மனப்பிரச்சனைகள், மனசில் இருக்கக்கூடிய இந்த குழப்பங்கள், இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் நம்ம தீர்வு செய்யணும் அப்படின்னா நம்ம மனதை நல்லதாக வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். அப்போ மனதிற்கான ஏதாவது ஒரு பயிற்சி நம்ம செய்யணும் தானே, அப்போ தானே மனசு வலிமையாக இருக்க முடியும். எப்படி உடல் வலிமையாக வச்சுக்கணுன்னாலும் எக்ஸசைஸ், ஜாகிங், வாக்கிங், டயட் இதெல்லாம் கொஞ்சம் கவனம் கொடுக்குறோம்ல, அதே போல தான் தியானம்ங்கிறது ஒரு மனதிற்கு செய்யக்கூடிய நம்ம மன வலிமையை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு மனப்பயிற்சி, ஒரு மைண்ட் ப்ராக்டிஸ். ஸோ இதை நம்ம செய்யும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கவலைகள், சூழ்நிலைகள், தோல்வி, நஷ்டம், பிரிவு, இழப்பு, இது எல்லாத்தையுமே நாம் எதிர்கொள்றதுக்கான ஒரு சக்தி அதிகமாகும். அதனால இந்த மாதிரி பயிற்சிகளை செய்யும்போது நம்ம சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நம்ம தைரியமாக நம்பிக்கையோட கடந்து செல்ல முடியும். ஓம் சாந்தி.